வணக்கம் மக்களே, you are வாட்சிங் inandoutcinema with me Divya. Recent டைம்ல வந்து பார்த்தீங்கன்னா இளையராஜாவோட சாங் லாயல்ட்டி இஷ்யூ அப்படின்றது மிகப்பெரிய கான்ட்ரவர்சியா மாறி இருக்கு. அது மட்டும் இல்லாம நம்ம பார்த்து ரசிச்ச ரெண்டு லெஜண்ட்ஸ் வந்து இந்த ஒரு விஷயத்துக்காக சண்டை போடுறது அப்படின்றது அவரோட ஃபேன்ஸுக்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா மிகப்பெரிய ஷாக்கிங்கா இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். இந்த நிலையில குஷ்பு அவங்க கிட்ட வந்து பாத்தீங்கன்னா இந்த இளையராஜா சாங் லாயல்ட்டியை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு கேட்டதுக்கு அவங்க வந்து பாத்தீங்கன்னா சினிமாவை பொறுத்த வரைக்கும் எல்லாமே வந்து டீம் ஒர்க் தான். ஸோ வந்து பாத்தீங்கன்னா இந்த பிரச்சனை அப்படின்றது டைரக்டர் அண்ட் மியூசிக் டைரக்டருக்குமானது, அதை அவங்க தான் வந்து பேசி தீர்த்துக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. உடனே வந்து பாத்தீங்கன்னா அப்ப ஆஸ் அ ப்ரொடியூசரா இந்த பிரச்சனையை நீங்க எப்படி பாக்குறீங்க அப்படின்னு கேட்டதுக்கு ஆல்ரெடி நான் சொன்ன மாதிரி சினிமாவை பொறுத்த வரைக்கும் எல்லாமே வந்து டீம் ஒர்க் தான், மத்தபடி இதை பத்தி பேச ஒண்ணுமே இல்லை அப்படின்ற மாதிரி குஷ்பு வந்து அவங்களோட கருத்தை சொல்லியிருக்காங்க. நீங்க இளையராஜா வந்து ஒரு சாங்குக்கு ஆஸ் அ மியூசிக் கம்போசரா அவருக்கு மட்டும் அந்த லாயல்ட்டி கிடைக்கணும் அப்படின்னு நினைக்கிற இந்த விஷயத்தை பத்தி என்ன நினைக்கிறீங்க அப்படின்றதெல்லாம் கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. இந்த மாதிரி ரெகுலரான அப்டேட்ஸ்க்கு மறக்காம inandoutcinema subscribe பண்ணுங்க.